Hello friends, welcome to Jaffy Ulagam. So இது வந்து எங்கே எடுத்த வீடியோனா, இந்த பாரம்பரிய உணவு திருவிழா நம்ம போயிருந்தோம்ல, அங்கே எடுத்த வீடியோஸ் தான். ஸோ அதில் வந்து மில்லட்ஸான செஞ்ச ஒரு குக்கீ ஷாப் இருந்துச்சு. பிஸ்கட்ஸு, அப்புறம் ப்ரௌனீஸு, கேக்ஸில் நிறையா ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து இந்த சிறுதானிய வகைகளில் செஞ்சுருந்தாங்க. அண்ட் then கைத்தறியாக கைத்தறியில் செய்வாங்களா அந்த மாதிரி திங்ஸ்லாம் வந்து ஒரு ஷாப்பில் போட்டிருந்தாங்க. அங்கே தான் வந்து ஜாஃபிக்கு வந்து ஒரு கேப் வாங்கியிருந்தோம். இது வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் ஆச்சு. ஆனால் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ஒர்த்தா இல்லையான்னு தெரியல, அதை நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய திங்ஸ் இந்த கைத்தறியில் பனை ஓலையில் செஞ்ச மாதிரி இருந்துச்சு. சரி, அவங்களுக்கு கொஞ்சம் நம்ம சப்போர்ட்டாக இருப்போமேன்னு சொல்லி இந்த கேப் வந்து கரெக்டாக ஜாஃபியோட ஹெட்டுக்கு காணிச்சு கரெக்டாக நாங்கள் வாங்கிட்டோம். ஜாஃபியும் வந்து ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணோம். ஸோ அது மட்டும் இல்லை, இங்கே பாரம்பரிய விளையாட்டுகள் அந்த பல்லாங்குழி அந்த மாதிரி இருந்துச்சு. அண்டு then மாடு ஏற்றுறது அந்த மாதிரிலாம் பின்னாடி வச்சுருந்தாங்க. ஸோ நிறையா அந்த காஸ்மெட்டிக் ஐ ஐட்டம்ஸு, குக்கிங்க்கு நம்ம யூஸ் பண்ணுற ஐட்டம்ஸு, அண்ட் then snacks சாப்பிடுவோம்ல, முறுக்கு, சிப்ஸு, சேவு, அது ஃபுல்லும் வந்து சிறுதானியங்கள் வச்சுருந்தே மேக் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரியான ஸ்டால்ஸு, பிஸ்கட்ஸ்லாம் அதில் செஞ்சுருந்தது. அப்புறம் இந்த கால் வலிக்கெலாம் இது நிறைய யூடியூப்ஸ்லலாம் இப்போ ரொம்ப ஃபேமஸாக வந்துகிட்டே இருக்குல்ல, ஒரு பீஸ் வந்து இவ்வளோ ருப்பீஸ் அப்படி சொல்லி வச்சுருந்தாங்க. அப்புறம் நம்ம ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணுற நிறையா திங்ஸ் வந்து இதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெர்பல்ஸாக மேட் பண்ணது வந்து வச்சுருந்தாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம குக்கிங்க்கு நிறைய அந்த மஞ்சத்தூள் அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுவோம்ல, அதெல்லாம் வந்து ஹெர்பல்லையே நம்ம எப்படி பண்ணலாம், அது ஃபுல்லும் நிறையா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ்.